விஷயங்களை கண்டிப்பாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் தவிர்த்தாகணுங்க. அப்போதான் குடும்ப உறவுகளிடம் வந்து நீங்கள் தேவையில்லாத சில கடினமான தருணங்களை வந்து உருவாக்கி கொள்ளாமல் நீங்கள் எல்லா விதமான பெண்டிங்கான ஒர்க்கையும் உங்களுக்கு முடிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம், அதாவது 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 26லிருந்து மே மாதம் 2ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, தமிழில் வந்து சித்திரை 13லேருந்து 19 வரைக்குங்க. ஒரு வார காலத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் வார பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. நமது மீனராசி வார பலன்களை இப்போது பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா 2024 வருடம் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. தமிழ்ல வந்து சித்திரை 15ஆம் தேதி. அதாவது சந்திர பகவான் வந்து விருட்சத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க அந்த தேதியில. அதற்கடுத்து இரண்டாவது மாற்றமாக ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து சித்திரை 17 அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. இந்த வாரத்திற்கான மூன்றாவது மாற்ற அமைப்பாக மே மாதம் முதல் தேதி புதன்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து சித்திரை 18 அன்னைக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அவர் மேசத்திலிருந்து குரு பகவான் ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. நான்காவது மற்றும் இறுதி மாற்றமாக இந்த வாரம் மே மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ் சித்திரை 19 அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் நமக்கு மீனராசி என்பர்களுக்கு எந்த விதமான பலன்களை அளிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வெவ்வேறு காரியங்களில் நிறைய ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்க பெறணும்னு ஆசைப்படுவீங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு விருப்பப்படியே நடக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு வாரமாக அமையுங்க. ஏன்னா பெரும்பாலான விஷயங்கள் நீங்க நினைச்ச ரிசல்ட்டை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மனதிற்கு பிடித்தமான நல்ல பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்கிறது. மனசுல ஆராய்ச்சி தொடர்பான ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆராய்ச்சி தொடர்பான பணிகள், ரிசர்ச் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையுங்க. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அதனால நட்பு வட்டாரம் விரிவடையும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து விட்டு பலதரப்பட்ட சிந்தனைகளை நீங்க இந்த வந்து மேனேஜ் பண்ணி சிறப்பாக ஒழுங்குபடுத்தி கொண்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்க சிந்தனைகள் மூலமாக மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா பலதரப்பட்ட சிந்தனைகள் வந்ததுன்னா மனசுல வந்து குழப்பம் உருவாகி விடுங்க, அதை தவிர்த்து விடுங்கள். ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் பொறுமையாக ஈடுபட்டு காரிய ஃபோக்கஸ் வந்து ஒவ்வொரு செயலையும் தனித்துவமாக நீங்கள் மேற்கொண்டு வெற்றிகளை பெறுவதற்கு உகந்த ஒரு வாரம் இந்த வாரம். உங்க பேச்சுக்களில் கொஞ்சம் கனிவு வேண்டுங்க இந்த வாரம். நீங்க யாருமே இதை எடுத்தெறிஞ்சு பேசிடக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்துக்காக கடந்த சில வாரங்களாக நீங்க எடுத்த முயற்சியை விட இந்த வாரம் குறைவான முயற்சி எடுத்தால் போதுங்க, ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தின் முழு பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வண்டி வாகனங்கள் ஓட்டிக்கிட்டே வந்து தொலைபேசியில் பேசுறது அல்லது ரொம்ப ஓவர் ஸ்பீடில் வண்டி ஓட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அப்படிலாம் செய்யறதுனால என்ன ஆகும்னா நீங்கள் போலீஸ்கிட்ட மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது நீங்கள் வந்து போக்குவரத்து விதிமுறைகளை வந்து மீறி செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதுக்காக அபராதம்லாம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகிடுங்க. ஸோ நிதி இழப்பை தவிர்ப்பதற்காக வண்டி வாகனங்களை போகும்போது ஃபோக்கஸ்டாக நீங்கள் மித வேகத்தில் போயிட்டு வண்டி வாகனம் ஓட்டுறதுல மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. தொலைபேசியெல்லாம் பேசக்கூடாதுங்க. இந்த வாரத்தில் வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ஒருவேளை நீங்கள் சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது லேட்டஸ்ட் டெக்னாலஜி நீங்கள் உங்கள் துறையில் வந்து உங்கள் தொழிலில் வந்து அறிமுகப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கான காரிய வெற்றிகள் விரைவாக கிடைக்குங்க. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்கள் தொழிலை எப்படியெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் ஆலோசனை பண்ணுவீங்க உங்கள் கூட்டாளிகள் கூட. அந்த மாதிரி நீங்கள் ஆலோசனை பெற்று செயல்படுவது உங்களுக்கு நல்ல நிலைப்படுத்தி தரும். நீங்களா எதுவும் முடிவெடுக்கக்கூடாதுங்க. ஷேர் மார்க்கெட்டு இந்த வாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. நீங்கள் நல்ல அனுபவத்தை அறிவை பயன்படுத்தி நல்ல ஒரு விசாரணை மேற்கொண்டு நல்ல ஆழ்ந்த அறிவுடன் நீங்கள் முதலீடுகள் மேற்கொள்ளலாம். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் உண்டு. இன்றைய தினம் ஷேர் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய லாபம் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் அனுபவ அறிவை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாரத்தில் கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் புதிய புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கலந்துக்கிறதுக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு பயணங்கள் இனிமையாகவே இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதனால தினசரி நமது rasi palangal வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் நமது rasi palangalஐ பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பண வரவுகள் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில நல்ல சந்தோஷமான திருப்திகரமான ஒரு பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபம் கிடைக்குங்க. வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கும். நீங்க என்ன லாபம் வரும்னு எதிர்பார்த்தீங்களோ அது அப்படியே கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் திருப்தி கண்டிப்பாக ஏற்படும். மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. வியாபாரம் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டுங்க. வெளியூர் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி உண்டுங்க. பயணங்கள் செய்வதற்காக சில இழுபறியான சூழல் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் இப்பொழுது மறைந்து விடுங்க. சமுதாய பணிகளில் நீங்கள் ஈடுபடும் போது புதுவிதமான சூழலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சில பேருக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த லோன் அமௌண்ட் கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை வந்து பாதியில் நிறுத்தி இருந்த பணிகளை மீண்டும் நீங்கள் தொடர்வதற்கு உறுதுணையாக அந்த லோன் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில வேலைகள் வந்து பணப்பற்றாக்குறையினால பாதியில் விட்டு போயிருக்கும். அந்த மாதிரி பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. பண வரவுகள் கேட்ட இடத்துல கேட்ட கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்கள் படைப்பு திறன் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. அதனால உங்களுடைய சோர்ஸ் இன்டர்நெட் போன்றவற்றை வந்து முறையாக பயன்படுத்தாமல் மேலதிகாரிகளை வந்து நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க முடியாத தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கான்சன்ட்ரேட் பண்ணி உங்கள் திறமைகளை நீங்கள் மீட்டெடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பதவி உயர்வை பாதிக்காமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எல்லாம் கைகூடி வர நேரத்தில் நீங்கள் சொதப்பிடக்கூடாது. கொஞ்சம் உங்களுடைய படைப்பு திறனில் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்கள் வேலை செய்யுங்க. சிறப்பாக உங்கள் வேலைகளை செய்து முடிக்க முடியும். தொழிலில் உங்கள் வேகத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக குறையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை உங்களுடைய நல்ல பேரை கெடுத்துக்காம இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளணும். உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்தி உங்கள் காரியங்களை ஃபோக்கஸ்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது காதல் வாழ்க்கையில் நீங்கள் அற்புதமான அமைதியை பெறுவதற்கான, சாந்தி பெறுவதற்கான நேரம் நிறைய இருக்குங்க. அது மாதிரி வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உருவாகும். இத்தனை நாளாக வந்து உங்கள் காதல் உறவுகளை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் வந்து ஒரு வெறுப்பை உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் இந்த வாரம் அந்த மனசு மாறுங்க. உங்கள் காதல் உறவு நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளை பெறும். இந்த வாரத்தில் நீங்கள் அந்த மாதிரி உங்கள் மனக்குறந்த காதலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் காதல் வாழ்க்கை அமையும். பிரிந்தவர்கள் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் முயற்சி செய்தால் இந்த வாரத்தை வந்து பெஸ்ட்டாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதுக்காக நீங்கள் உங்கள் காதலர் கூட அதிகமான நேரத்தை செலவிட வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்கள் உணர்வுகளை வந்து உங்கள் காதலர்கிட்ட மட்டும்தாங்க நீங்கள் தெரிவிக்கணும். அதில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறங்க. மற்ற யார்கிட்டையும் தெரிவிக்க வேண்டாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களே வந்து சமாளிச்சிடுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எல்லாரும் கூடயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. குடும்பத்தில் எல்லாரும் உறுப்பினர்கள் கூடயும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா சிறந்த ஒரு வாரமாக அமைங்க. குடும்பம் அமைதியாக இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த வாரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைகள்கிட்ட பேசும்போது அல்லது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் குறைவான நபர்கள் யாராக இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட பேசும்போது பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பொறுமை இழந்து போய் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அநாகரிகமாக பேசிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து உங்கள் கீழே வலிமை குறைந்த அல்லது அனுபவம் குறைந்த நபர்களிடம் பேசும்போது நீங்கள் அவர் போக்கிலே போயிட்டு விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ வாக்குவாதங்கள் வேண்டாம். நீங்கள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாங்க. குடும்ப வாழ்க்கையை அதன் மூலமாக இனிமையாக நீங்கள் பராமரிக்க முடியும். மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் செல்வாக்கான ஒரு வாரமாக மாணவர்களுக்கு அமையுங்க. நீங்கள் செய்த கடின உழைப்பின் காரணமாக நீங்கள் சிறப்பான மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. எந்த விதமான எக்ஸாமாக இருந்தாலும் உங்களுடைய மார்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி உங்கள் கடின உழைப்பு வந்து கூடுதலாக நீங்கள் சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுதுங்க. அல்லது ஏற்கனவே செய்த உழைப்பின் பலனை இப்போ நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ நீங்கள் கடினமாக உழைத்து கொண்டே இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தேவைப்பட்டதுன்னா உங்கள் ஆசிரியர் மற்றும் உங்கள் பெற்றோரின் உதவியை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நாகதேவர்களை வழிபட்டு வாருங்கள். உங்கள் முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகுங்க. முயற்சியில் இருக்கக்கூடிய இடையூறுகள், தொந்தரவுகள் எல்லாம் விலகிவிடும். குறிப்பாக இந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக அதிகமாக நடக்கும்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. அதனால தாராளமாக உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.